திருப்பூர் மாவட்டம் ஆனைமலை புலிகள் காப்பகம் உடுமலை வனச்சரகத்துக்கு உட்பட்டது கோடந்தூர் மலைவாழ் குடியிருப்பு. வனப்பகுதியில் பாரம்பரியமாக வசித்து வரும் இப்பகுதி மலைவாழ் மக்களுக்கு தமிழக அரசு கடந்த 1980இல் 60 தொகுப்பு வீடுகள் கட்டி கொடுத்தது. பல ஆண்டுகளாக பராமரிப்பு இல்லாததால் கட்டிடங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக இடிந்து குடியிருக்க லாய்க்கற்ற முறையில் உள்ளது. மேற்கூரை மற்றும் சுவர்களில் விரிசல் ஏற்பட்டு இடிந்துள்ளதால் அவ்வீடுகளின் அருகிலேயே தற்காலிக குடிசை அமைத்து வசித்து வருகின்றனர். இங்கு 30க்கும் மேற்பட்ட வீடுகள் முற்றிலுமாக இடிந்துவிட்டது. சிலர் இடிபாடுகளுடன் கூடிய மேற்கூரை இல்லாத கட்டிடத்தில் தகர ஷீட் அமைத்து பச்சிளம் குழந்தைகளுடன் ஆபத்தான முறையில் வசித்து வருகின்றனர். கோடந்தூர் கட்டளை மாரியம்மன் கோயில் அருகில் தற்காலிக கடை அமைத்து அதில் கிடைக்கும் சொற்ப வருமானத்தை கொண்டு பஞ்சம் பிழைத்து வருகின்றனர். இதனால் சொந்த செலவில் வீடுகளை புதுப்பிக்க முடியவில்லை. வானமே கூரையாய் வனவிலங்குகள் நடமாட்டம் மிகுந்த வனப்பகுதியில் அச்சத்துடன் வசிக்கும் தங்களுக்கு வீடுகளை புதுப்பித்து தர வேண்டும் என அப்பகுதி மக்கள் நீண்ட காலமாக கோரிக்கை விடுத்தும் அதிகாரிகள் மற்றும் மாவட்ட நிர்வாகம் கண்டுகொள்ளவில்லை.
வீடுங்க தான் சார் இப்படி வாரங்க. ஒரு மாதத்துக்கு வாரங்க, பிடிச்சி பார்த்துட்டு போயிருந்தாங்க. யாருமே இப்படி வாருவாங்க. அந்த ஓட்டு சாமி தான் வருவாங்க சாமி. வந்து வீடுங்களை மட்டும் பிடிச்சுவாங்க. எங்கள் ஊருக்கு எதுவுமே செய்யறதில்ல. வாரதோட சரி, இப்படி பிடிச்சி கொண்டு போகிறோங்க, செய்கிறோங்க. எங்களை யாருமே எனக்கு தெரிஞ்சு பார்க்கல. அந்த சமயத்துக்கு தான் வாரங்க எங்கள் ஊருக்கு. அப்புறமா யாருமே வந்து பார்க்கல. என்ன ஏதுங்களும் பார்க்க மாட்டேறாங்க யாருமே வந்து. நாங்களும் எல்லாம் சொல்லி கொடுக்குறோம், எழுதி கொடுக்குறோம், அதை பார்க்குறோங்க. யாரும் வந்து பார்க்குறதில்ல எங்களை வந்து. அந்த சமயத்துக்கு தான் வாரங்க எங்கள் ஊருக்கு பார்க்குறக்கும். அப்புறமா எந்த நான் எப்படி கிடக்குறேங்க, என்ன கிடக்குறேங்க, யாரும் வந்து எங்களை பார்க்குறதில்ல. சேல சாமி எப்படி இடிஞ்சு கிடக்குதுங்க வீடுங்களாம்.
குடி தண்ணியே வந்து 1 கிலோமீட்டர் போய் சுமந்து வரேன்னு சொல்லுங்க.
இந்த குடி தண்ணி போகுது. அது ஒரு ரேசான ஓசை போட்டு விட்டாங்க சார்.
அது எந்த இடத்துல போகுதோ ஆனை பிடிக்குது, அதை பிடிக்குது, அதே குடிக்கிறதுக்கு வழி இல்லாமல் இருக்குது.
அது எந்த இடத்துல போகுது அதுவும் தெரிய மாட்டாது. போகணுமே 1 கிலோமீட்ரு, 2 கிலோமீட்டர், 5 கிலோமீட்ரு போகணும் அந்த தண்ணிக்கு. நாங்கள் வத்தி போசானா அப்படிலாம் உடஞ்சி போகுது சாமி. நல்ல ஓசை போட்டு கொடுத்தாங்களும் ஆகுங்க. இது கல் வந்து உருண்டு வந்தாலும் அந்த ஓசை உடஞ்சி போயிடுது. அப்புறம் தண்ணிக்கு வேங்கிற கைட்டம் தான் படுறோம் சாமி.
தமிழக அரசு கடந்த 2021இல் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினரின் சட்டப்பூர்வ உரிமைகளை பாதுகாக்கவும் அம்மக்களின் முக்கிய பிரச்சினைகளுக்கு தீர்வு காணவும் தமிழ்நாடு ஆதிதிராவிடர் பழங்குடியினர் நல ஆணையம் என்ற புதிய அமைப்பை உருவாக்கியது. ஆனால் இந்த ஆணையம் உருவாக்கப்பட்டு பல ஆண்டுகளாகியும் தங்களின் பிரச்சினைகளுக்கு எந்தவித தீர்வும் கிடைக்கவில்லை என்பதே மலைவாழ் கிராம மக்களின் வேதனையாக உள்ளது.
நாங்கள் வீடெல்லாம் இடிஞ்சிருக்குது, கட்டி கொடுக்கணும்னு சொல்கிறாங்க, கட்டி கொடுக்க மாட்டுறாங்க. வீடெல்லாம் மழையில் எந்த நேரம் விழுகுதுன்னு தெரியல. அந்த மாதிரிக்கு இருக்கிறோம். யாருமே கட்டி கொடுக்கணும்னு சொல்கிறாங்க, கட்டி கொடுக்க மாட்டுறாங்க. ஒரு பகுதி வீடு கட்டி ஃபாரஸ்ட்டில் போட்டு கொடுத்துருக்குறாங்க. அது வந்து மேலே மட்டும்தான் கூரை போட்டு கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் யாரும் ஒன்றும் சொல்கிறதில்ல, கேட்குறதில்ல. இந்த இதெல்லாம் எப்போ கட்டி கொடுத்ததோ அது அப்படியே இடிஞ்சு இடிஞ்சு விழுகுது. அதுலேயே எல்லோரும் குடியிருக்கிறாங்க, குழந்தைங்கள வச்சுட்டு இருக்கிறாங்க.
யாரும் ஒன்றும் செஞ்சு தர்றேன்னு சொல்கிறாங்க, வந்து பார்க்குறாங்க, பிடிக்கிறாங்க, எதுவுமே பண்ணுறதில்ல.
இதுகுறித்து ஆனைமலை புலிகள் காப்பகம் உடுமலை வனச்சரக அலுவலர் மணிகண்டன் கூறுகையில், கோடந்தூர் உள்ளிட்ட மலைவாழ் மக்களின் குடியிருப்புகளில் சேதமடைந்துள்ள வீடுகள் குறித்து கணக்கெடுப்பு நடத்தி 110 வீடுகளை புதுப்பிக்க பழங்குடியினர் நல ஆணையத்துக்கும் திருப்பூர் மாவட்ட நிர்வாகத்துக்கும் கருத்துரு சமர்ப்பித்துள்ளோம். நிதி ஒதுக்கப்பட்டதும் பணிகள் துவங்க வாய்ப்புள்ளது என்றார்.